பிரபு, இங்க பாரு உன்னோட குட்டி தம்பி.
என்ன குட்டி தம்பியா?
அழுவாதப்பா அழுவாத, உனக்கு பசிக்குது போல இருக்கு, நீ போய் படு, உனக்கு பால் எடுத்துட்டு வரேன்.
குட்டி தம்பி சுச்சு சுச்சு எவ்வளவு கியூட்டா இருக்கான். இந்த பையனை பயங்கரமா எட்டி வச்சிட்டானே.
மோனிகா, இவனுக்கு உன்னை பிடிக்கலன்னு நினைக்கிறேன். அவனுக்கு என்ன பிடிக்கும். இரு, நான் அவன் கிட்ட போறேன். லே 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 குட்டி தம்பி கியூட்டா இருக்கியே பத்தியா? ஐயோ, நல்ல வேளை தப்பிச்சேன். என்ன இந்த குட்டி பையன் எப்படி அடிக்கிறான்?
ஆமாண்ணே, இவன் ரொம்ப மோசமான பையனா இருக்கானே.
மோனிகா, இந்த மாதிரி நம்மள அடிக்கிறவனை வீட்டுக்குள்ளே வச்சுக்க கூடாது. உடனே இவனை கூட்டிட்டு போய் எங்கேயாவது வெளியே விட்டுட்டு வந்துடணும்.
ஆமாண்ணே, வானே போலாம்.
உட்காரு இங்கேயே. பெரிய ஆளு பாரு, நல்லா அடிக்கிற. வா மோனிகா, வீட்டுக்கு போலாம்.
இங்க படுக்க வச்சிருந்த குட்டி தம்பி எங்க? பிரபு, இங்க படுக்க வச்சிருந்த குட்டி தம்பி எங்க?
அம்மா, அவன் ரொம்ப மோசமான பையன்மா. எங்களை போட்டு எப்படி அடிச்சான் தெரியுமா? அதனால அவனை வெளியே விட்டுட்டு வந்துட்டோம்.
அட சோம்பேறி பையல, அந்த குட்டி தம்பிய போட்டு நீ அடிச்சியடா, எங்கடா போய் விட்ட? வாப்பா வா, அழுவாதப்பா அழுவாத. பசிக்குது நல்லப்பா, பாலை குடிப்பா. ஐயோ, இவன் பாலும் குடிக்க மாட்டேன்றான், அழுகையும் நிறுத்த மாட்டேன்றானே. சோம்பேறி பசங்களா, நீங்க பண்ண காரியத்துல குழந்தை எப்படி பயந்து போயிருக்குது பாரு, பாலை கூட குடிக்க மாட்டேன்றான். என்ன முழிச்சு பாக்குறீங்க? படிப்புல ஒண்ணுத்தையும் காணோம். இந்த மாதிரி வேலைக்கு தான் லாக்கி. போங்க போய் படிங்க.
ஆ சரிம்மா.
படுத்துக்கப்பா. இந்தா இந்த பாலை குடி. நல்லா பாலை குடிச்சிட்டு தூங்கிட்டா. இங்க பாரு, இன்னொரு வாட்டி குழந்தைக்கு எதனா தொல்லை கொடுத்தீங்க, உங்க ரெண்டு பேரையும் வீட்டை விட்டு வெளியே துரத்திடுவேன்.
பாருங்க, அந்த குட்டி பையனால அம்மா நம்மள திட்டிட்டு போறாங்க.
இவனை ஏதாவது பண்ணியே ஆகணும் மோனிகா.
இப்ப யார் மேல வா, அவனை திருப்பி எடுத்துட்டு போய் வெளியவே உட்கார வச்சுட்டு வந்துடலாம்.
வேணாம் வேணாம், திருப்பி அம்மா கூட்டிட்டு வந்துருவாங்க. இந்த வாட்டி நம்ம வேற ஏதாவது தான் பண்ணணும். ஐடியா. மோனிகா, இங்க பாரு, பெரிய ராக்கெட். இதுல அந்த பையனை கட்டி அப்படியே வானத்துக்கு அனுப்பிடலாம்.
ஆ சரிண்ணா, வா வா போலாம்.
வேலை முடிஞ்சுது. வா மோனிகா, அவனை எடுத்துட்டு போய் வெளியே பறக்க விட்டுட்டு வரலாம்.
ஆ சரிண்ணா.
ஐயா, தீப்பெட்டி எடுத்துட்டு வரலையா? மோனிகா, இவனை கொஞ்ச நேரம் புடிச்சுக்கோ, நான் போய் தீப்பெட்டி எடுத்துட்டு வந்துடுறேன்.
ஆ சரி, நீ போனா நான் புடிச்சுக்கிறேன். செம்ம ஜாலியா இருக்க போது இந்த குட்டி பையன் வானத்துல பறக்க போறான்.
என்னது, நீங்க ரெண்டு பேரும் என்ன வானத்துல பறக்க விடலாம்னு பாக்குறீங்களா? இருங்க இருங்க, நான் யாருன்றதை உங்களுக்கு காமிக்கிறேன். ஆ, இதோ இருக்கு லைட்டர். இதுல நம்ம ராக்கெட்டை கொளுத்தி விட்டுறலாம்.
ஐயோ, நான் இன்னும் பறக்கல. ஐயோ அண்ணா, காப்பாத்து காப்பாத்து காப்பாத்து.
அட, மோனிகா எங்க பறந்து போறா? ஏன் மோனிகா?
ஏய், மோனிகா பறந்துட்டா, மோனிகா பறந்துட்டா, மோனிகா பறந்துட்டா.
இந்த குட்டி பையன் ரொம்ப மோசமான பையனா இருக்கிறானே, மோனிகாவை இப்படி பறக்க விட்டுட்டானே. மோனிகா!
அண்ணா காப்பாத்து காப்பாத்து காப்பாத்து.